பெண்வழிச் சேறல்.
மனை விழைவார் மாண்பயன் எய்தார் வினை விழைவார் வேண்டாப் பொருளும் அது.
மனைவியை விரும்பி அவள் சொன்னபடி நடப்பவர் சிறந்த பயனை அடைய மாட்டார். கடமையைச் செய்தலை விரும்புகின்றவர் வேண்டாத பொருளும் அதுவே.
பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியது ஓர் நாணாக நாணுத்தரும்.
கடமையை விரும்பாமல் மனைவியின் பெண்மையை விரும்புகின்றவனுடைய ஆக்கம் பெரியதொரு நாணத்தக்க செயலாக நாணத்தைக் கொடுக்கும்.
இல்லாள் கண் தாழ்ந்த இயல்பு இன்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத்தரும்.
மனைவியிடத்தில் தாழ்ந்து நடக்கும் இழிந்த தன்மை ஒருவனுக்கு எப்போதும் நல்லவரிடையே இருக்கும்போது நாணத்தை தரும்.
மனையாளை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வீறு எய்தல் இன்று.
மனைவிக்கு அஞ்சி நடக்கின்ற மறுமை பயன் இல்லாத ஒருவன் செயல் ஆற்றும் தன்மை பெருமை பெற்று விளங்க முடிவதில்லை.
இல்லாளை அஞ்சுவான் அஞ்சும் மற்று எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல்.
மனைவிக்கு அஞ்சி வாழ்கின்றவன் எப்போதும் நல்லவர்க்கு நன்மையான கடமையைச் செய்வதற்கு அஞ்சி நடப்பான்.
இமையாரின் வாழினும் பாடு இலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சுபவர்.
மனைவியின் தோளுக்கு அஞ்சி வாழ்கின்றவர் தேவரைப் போல் இவ்வுலகத்தில் சிறப்பான நிலையில் வாழ்ந்த போதிலும் பெருமை இல்லாதவரே ஆவர்.
பெண் ஏவல் செய்து ஒழுகும் ஆண்மையின் நாணுடைப் பெண்ணே பெருமை உடைத்து.
மனைவியின் ஏவலைச் செய்து நடக்கின்றவனுடைய ஆண்மையை விட நாணத்தை தன் இயல்பாக உடையவளின் பெண்மையே பெருமை உடையது.
நட்டார் குறைமுடியார் நன்று ஆற்றார் நன்னுதலாள் பெட்டாங்கு ஒழுகுபவர்.
மனைவி விரும்பியபடி செய்து நடப்பவர் தம்முடைய நண்பர்க்கு உற்ற குறையையும் செய்து முடிக்க மாட்டார், அறத்தையும் செய்ய மாட்டார்.
அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண் ஏவல் செய்வார்கண் இல்.
அறச்செயலும் அதற்கு காரணமாக அமைந்த பொருள் முயற்சியும் மற்ற கடமைகளும் மனைவியின் ஏவலைச் செய்வோரிடத்தில் இல்லை.
எண் சேர்ந்த நெஞ்சத்து இடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதைமை இல்.
நன்றாக எண்ணுதல் பொருந்திய நெஞ்சத்தோடு தக்க நிலையும் உடையவர்க்கு எக்காலத்திலும் மனைவியின் ஏவலுக்கு இணங்கும் அறியாமை இல்லை.